குலமானத்தை காப்பாத்தவன் உன்னை சட்டம் படிக்க வச்சா அதை குழி தோண்டி புதைக்க பாக்குறியா நீ?
இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், இவ்வளோலாம் காலேஜுக்கு அனுப்பாதீங்கன்னு. யாராவது கேட்டீங்க? இப்போ பாருங்க வந்து என்ன பேச்சு பேசுறான்னு.
ஆமா, சார் மட்டும் படிச்சுட்டு கோயம்புத்தூர் கலெக்டரா இருக்காரு. தண்டச்சோர்.
ஏய் மாமா சொல்லி வை.
ஏய், உன் கூட யார் பேசினா போ அப்படி.
இந்த திமிர்மை இருக்கலாம் ஒன்றும் குறைச்சல் இல்ல. ரோட்ல போற கண்ணனாய் கூட்டு வந்து நான் லவ் பண்றேன்னு சொல்லுவேன், உன்னை கட்டி வைக்கணுமா?
ஏன், அவனுக்கு என்ன? நல்லா படிச்சிருக்கான், தேவையான அளவுக்கு சம்பாதிக்கிறான். முக்கியமா உங்களை மாதிரி பொட்டச்சிங்க கிட்ட வீரத்தை காட்டுறவன் இல்ல, சுத்தமான ஆம்பளைய தான் நான் காதலிக்கிறேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஓஹோ, ஆம்பளையா? பாத்துருவோண்டி, அதையும் பாத்துருவோம்.
பாரு, பார்க்க தானே போற. உங்களை மாதிரி கூட்டமா இல்ல, ஒத்தாளா உங்க இடத்துக்கே வந்து உங்க எல்லாரையும் பந்தாடிட்டு கெத்தா என்னை தூக்கிட்டு போக வந்துட்டே இருக்கான். நீ சரியான ஆம்பளையா இருந்தா உன் வீரத்தை அவன்கிட்ட காட்டு.